அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel.
இந்த பதிவில் மகரம் ராசிக்கான மாசி மாத ராசி பலனை விரிவாக காணலாம். 2026 மாசி மாதம் மகரம் ராசி பலன். முக்கிய கிரக நிலைகள். 2026 மாசி மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் மிகவும் முக்கியமான மாற்றங்களை உருவாக்கும். மாதத்தின் முதல் பாதியில் சூரியன் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் தன்முனைப்பு, தன்னம்பிக்கை, உடல் சக்தி அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் தலைமை தன்மை வெளிப்படும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன் கும்பராசிக்கு பெயர்வதால் இரண்டாம் ஸ்தானம் செயல்பட்டு பணம், குடும்பம், பேச்சுத்திறன் ஆகியவை முன்னிலை பெறும். சனி உங்கள் மூன்றாம் ஸ்தானத்தில் இருப்பதால் உழைப்பு, முயற்சி, தைரியம் அதிகரிக்கும். ஆனால் பலன் மெதுவாக வரும். குரு ஐந்தாம் ஸ்தானத்தில் இருப்பதால் கல்வி, புத்திசாலித்தனம், குழந்தைகள், படைப்பாற்றல் தொடர்பான விஷயங்களில் நல்ல ஆதரவு கிடைக்கும். ராகு கேது நிலைகள் உங்கள் உறவுகள் மற்றும் ஆன்மீக சிந்தனையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். மனநிலை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி. மாசி மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களின் மனநிலை உறுதியானதும் சற்று தீவிரமானதுமாக இருக்கும். சூரியன் ராசியில் இருப்பதால் நான் என்ற உணர்வு அதிகரிக்கலாம். இதனால் தன்னம்பிக்கை உயரும். ஆனால் அதே நேரத்தில் பிடிவாதம் கூடும். சனி மூன்றாம் ஸ்தானத்தில் இருப்பதால் மனதில் சோர்வில்லாமல் தொடர்ந்து முயற்சி செய்யும் சக்தி கிடைக்கும். கடந்த காலத்தில் விட்டுவிட்ட இலக்குகளை மீண்டும் தொடங்க இது நல்ல காலம். தனிப்பட்ட வளர்ச்சிக்காக புதிய திறன்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உருவாகும். வாசிப்பு, பயிற்சி, ஆன்மீக சிந்தனை மனத்தெளிவை தரும். கோபம் மற்றும் அவசர எதிர்வினைகளை கட்டுப்படுத்தினால் மன அமைதி நிலைக்கும். தொழில், வேலை. மாசி மாதம் மகரம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் முன்னேற்றத்தை தரும் மாதமாக இருக்கும். உங்கள் ராசியில் சூரியன் இருப்பதால் மேலதிகாரிகளிடம் உங்கள் திறமை வெளிப்படும். பொறுப்புகள் அதிகரிக்கலாம், ஆனால் அதே நேரத்தில் அங்கீகாரமும் கிடைக்கும். சனி மூன்றாம் ஸ்தானத்தில் இருப்பதால் கடின உழைப்பு அவசியமாகும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொடர்புகள் உருவாகும். தொழில் மாற்றம் யோசிப்பவர்கள் திட்டமிட்டு முடிவெடுக்க வேண்டும். வேலை தேடுபவர்களுக்கு முயற்சி அதிகமாக இருந்தால் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சக ஊழியர்களுடன் பணிவுடன் நடந்தால் பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். பணம், நிதிநிலை. இந்த மாசி மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களின் நிதிநிலை மிதமான முன்னேற்றத்தை காணும். மாதத்தின் தொடக்கத்தில் செலவுகள் அதிகரிக்கலாம். குடும்ப தேவைகள், சொந்த தேவைகள் ஆகியவற்றிற்காக பணம் செலவாகும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் வருமானத்தில் நிலைத்தன்மை ஏற்படும். குரு ஐந்தாம் ஸ்தானத்தில் இருப்பதால் புத்திசாலித்தனமான முதலீடுகள் சிறிய லாபத்தை தரலாம். ஆனால் அதிக ஆபத்துள்ள முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. சேமிப்பு பழக்கத்தை மீண்டும் தொடங்கினால் எதிர்காலத்திற்கு பாதுகாப்பு உருவாகும். கடன் விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். புதிய கடன்களை தவிர்ப்பது நன்மை தரும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம்.
மாசி மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களின் உடல் நலம் சராசரி முதல் நல்ல நிலையில் இருக்கும். சூரியன் ராசியில் இருப்பதால் உடல் சக்தி அதிகரிக்கும். ஆனால் அதீத வேலை மற்றும் மன அழுத்தம் காரணமாக தலைவலி, கண் சோர்வு, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். சனி மூன்றாம் ஸ்தானத்தில் இருப்பதால் தோள்பட்டை, கை தொடர்பான வலி வர வாய்ப்புள்ளது. ஒழுங்கான உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி அவசியம். உணவு முறையில் ஒழுங்கு கடைபிடிக்க வேண்டும். தூக்கத்தை புறக்கணிக்காமல் நேரத்திற்கு ஓய்வு எடுத்தால் உடல் நலம் பாதுகாக்கப்படும். திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. மாசி மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை நிலைத்தன்மை பெறும். சூரியன் ராசியில் இருப்பதால் சில நேரங்களில் உங்கள் கருத்தையே வலியுறுத்தும் போக்கு அதிகரிக்கலாம். இதனால் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். துணையின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு பேசினால் உறவு வலுப்படும். திருமணமானவர்கள் குடும்ப எதிர்கால திட்டங்களை விவாதிக்க நல்ல காலம். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் வாய்ப்புகள் உருவாகலாம். ஆனால் முடிவுகள் மெதுவாக அமையும். பொறுமை, புரிதல் இந்த மாதத்தின் முக்கிய விசைகள். பரிகாரம் மற்றும் வழிபாடு. மாசி மாதத்தில் மகரம் ராசிக்காரர்கள் சனி பகவானின் அனுகிரகத்தை பெறுவது முக்கியம். சனிக்கிழமைகளில் எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றி சனி வழிபாடு செய்யலாம். ஓம் சம் சனீஸ்வராய நம மந்திரத்தை 108 முறை ஜெபிப்பது மன உறுதி மற்றும் தடைகளை குறைக்கும். ஏழைகளுக்கு கருப்பு எள், கருப்பு உடை, உணவு தானம் செய்வது நன்மை தரும். பெற்றோருக்கு சேவை செய்வதும் பொறுமையை வளர்ப்பதும் சிறந்த பரிகாரமாகும். மொத்த சுருக்கம். 2026 மாசி மகரம். 2026 மாசி மாதம் மகரம் ராசிக்காரர்களுக்கு உழைப்பு, பொறுப்பு மற்றும் முன்னேற்றம் கலந்து வரும் காலமாகும். பொறுமையுடன் செயல்பட்டால் தொழில்.
நமது சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.